வால்பாறையில் சிறந்த சுற்றுலா தலங்களில் ஒன்றான நல்ல முடி காட்சி முனை இன்று தற்காலிகமாக மூடப்படுகிறது. சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. காட்டு யானைகள் முகாமிட்டுள்ளதால் வனத்துறை நடவடிக்கை. கோவை மாவட்டம் வால்பாறை அருகே உள்ள நல்லமுடி பூஞ்சோலை பகுதியில் உள்ள இயற்கை எழில் கொஞ்சும் காட்சிகளை கண்டு ரசிப்பதோடு குடும்பத்தினருடன் புகைப்படம் எடுத்து மகிழ சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் அப்பகுதியில் காட்டு யானைகள் நடமாட்டம் உள்ளதால் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்பு நலன் கருதி நல்லமுடி காட்சி முனை பகுதிக்கு செல்ல வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். இதனால் நல்லமுடி காட்சி முனைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பி செல்கின்றனர். மேலும் அப்பகுதியில் காட்டு யானைகள் நிற்பதால் சுற்றுலா பயணிகள் புகைப்படம் எடுப்பதை தவிர்க்க வேண்டும், காட்டு யானைகளை தொந்தரவு செய்யக்கூடாது என வனத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு நலனை கருதி வனத்துறையினர் அப்பகுதியில் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
நெட்டும் வராதா கிருபா?
Sir, lemon tea madam உங்களுக்கு?
சாப்பிட்டு வந்தோம் நம்ம.
இல்லப்பா, வேண்டாம்ப்பா.